தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு கதை அம்சம் கொண்ட படமே வரமாட்டேங்குதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. ஆனால் அந்த படத்தை வந்து ஒரு படத்தை கொண்டாட நம்ம தவறிட்டோம் சொல்லப்போனால். அப்படிதான் கைஸ் நமக்கு தோணுச்சு. கிணறுன்னு ஒரு படம் ஒன்று அமேசான் பிரைமில் வந்திருக்கு. நைன்டிஸ் காலகட்டத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், சின்ன சின்ன குறும்புத்தனம்லாம் என்னெல்லாம் பண்ணுவோம், அதை நீட்டாக அழகாக தெளிவாக இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் கைஸ், இது ஃபேமிலியோட உள்ள ஜென்ரேஷன் உள்ள பசங்க, நைன்டிஸில் பிறந்த எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன வெகுளித்தனம்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு படத்தை நீட்டாக அழகாக காமிச்சிருக்காங்க. இது ஒரு படத்தோட ஸ்டார்டிங்கில் கதை என்னன்னா, கிட்டத்தட்ட நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க. நாலு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு பக்கத்தில் வந்து எப்படி சொல்ற ஊர் சுற்றிக்கிட்டு ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறுல போய் குளிக்கிறது ஒரு வேலையை வச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதே சமயம் அந்த தோப்புக்கார ஆள் வந்து ஒரு பக்கத்தில் வந்து நீ எதுக்கு இங்கே வந்து தான் குளிக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாலு பேர்த்த போட்டு அடி அடின்னு அடித்து விரட்டி விட்றானுங்க. இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நம்ம கனிஷேக் உமர் அப்படின்னு ஒரு சின்ன பையன் இருப்பான். அவன் வந்து இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நடிச்சிருப்பான். பையனுக்கு வந்து அம்மா அப்பா யாருமே கிடையாது. அவனுக்கு வந்து ஒரு ஆயான்னு ஒரு கேரக்டர்ல ஒரு பாட்டி ஒன்று, அவ தான் அவனுக்கு எல்லாமே. இந்த இந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு கிணறு தோண்டணும்னு வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பாட்டி வந்து இதெல்லாம் உனக்கு வேணாம், நீ சும்மா நீ படிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு பாட்டி ஒரு பார்த்து சொல்லியிருக்கா. இதை பார்த்தா நம்ம அந்த சின்ன பையனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன நம்ம பாட்டி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பாட்டியை வந்து பாட்டிக்கு அவனுக்கு ஒரு பக்கத்தில் ஆகவே ஆகாது. என்ன சொன்னாலும் தலை கணத்துக்கு அவன் பேசிக்கிட்டே இருப்பான். அதனால நம்ம ஆயாவுக்கு ஒரு பக்கத்தில் வந்து அந்த கிணறுலாம் உனக்கு வேணாம், அதுல வந்து நமக்கு பெரிய ஆபத்தே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சின்ன பையன் கேட்காம கொள்ளாம அவனுக்கு ஒரே மைண்ட் செட்டு அந்த கிணற கிணறு ஒன்று நம்ம தோண்டி அதில் போய் நம்ம ஜாலியாக குளிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு ஒரு ஆசை. ஆனால் அவனுக்கு வந்து ஒரு பக்கத்தில் எதுவுமே நடக்காது. ஆனால் மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க அவனுக்கு. அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸு பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்கும்போது நம்மளை எப்படி சொல்றது, அந்த காலகட்ட அந்த நைன்டிஸ் காலகட்டத்துக்கு நம்மளை அப்படியே இழுத்துட்டு போயிடும். நம்ம என்னென்னலாம் பண்ணுவோம், சின்ன சின்ன குறும்புத்தனம்லாம் பண்ணுவோம், என்னென்னலாம் பண்ணுவானுங்களோ அது இப்படிலாம் நம்ம இப்போ அந்த படத்தை பார்க்கும்போது ஆமாம் நம்ம இப்படிலாம் இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளே எப்படி சொல்றது, இந்த படத்தை பார்த்து எனக்கே கண்ணில் கண்ணீர் தண்ணி வந்துருச்சு கைஸ். அந்த ஒரு காலகட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஆனால் நம்மளே இப்படிலாம் பண்ணியிருப்போமே அப்படின்னு சொல்லிவிட்டு ரொம்ப எப்படி சொல்றது உணர்ச்சி பூர்வமாக அதில் எல்லா சீனும் இருந்துச்சு. அதை பார்க்க எல்லாம் ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பக்கத்தில் வந்து அந்த கிணறு தோண்டுறதுக்கான பொருள் எல்லாம் வாங்குறது, அதுக்குள்ள எப்படி சின்ன பையனோட இடத்துல அந்த ஒரு நீரோட்டம் பார்க்கறதுக்கு ஒரு ஆளை வர சொல்லி பார்த்து நீரோட்டம் இதுதான்ப்பா தம்பி அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் அந்த வயசான ஆள் சொன்னது அப்புறம் அவருக்கு அது காசு கொடுக்க முடியாத அளவுக்கு திடீர்னு பார்த்தா ஓடிடுவானுங்க. அந்த சீனு பார்க்கும்போது ரசிக்க முடியாத இருந்துச்சு. கடப்பாரை வாங்குறதுக்கு காசு இல்லாமல் சைக்கிளை விற்று அந்த சீனை அதை விட அவனுக்கு வந்து அந்த கிணறு வந்து தோண்டி ஆகணும், அது என்ன செலவாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் முயற்சி பண்ணி நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பையன் வந்து செய்கிற ப சீனெல்லாம் பார்க்க நமக்கே ரசிக்க முடியாது இருந்துச்சு கைஸ். அதுக்கப்புறம் அந்த காசை திருடுறது சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பார்த்தா சிரிப்பாக இருக்கும். சின்ன பையன் வந்து கடைசியாக இந்த கிணறு தோண்டினானா இல்லையா, அந்த பாட்டி வந்து ஒத்துழைச்சு அந்த கிணறை வந்து தோண்ட விட்டாங்களா இல்லையா, இதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்கு. ஆனால் அந்த ஒரு படத்தோட கதையை பார்த்தா ஒரு சின்ன மைல்யூட்டான ஒரு கதையாக தான் இருக்கு. ஆனால் இதில் சொல்ல வேண்டிய விஷயத்த நீட்டாக அழகாக காமிச்சிருக்காங்க. அதை பார்க்கவும் எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு கைஸ். ஒரு படத்தில் வர எல்லா ஆளுகளையும் பார்க்கும்போது ஒரு டெக்னாலஜி இல்லாத வெகுளியான ஆளுகளாக இருக்கிற மாதிரி தான் கைஸ் காமிச்சிருப்பா. அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. இப்போ வர காலகட்டத்தில் ஏகப்பட்ட படத்தில் டெக்னாலஜி ஆறு ஆள் ஃபோன் வச்சுக்கிறது, அவங்க ஒரு பக்கத்துல இருந்து யூஸ் பண்ணிக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு காதல் கீதல் அப்படின்னு ஒரு படத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் எதுவுமே கிடையாது கைஸ். நாலு பேர் இருக்கானுங்க அந்த படத்தில். அந்த நாலு பேர் பண்ணுற சேட்டையெல்லாம் நம்ம பார்க்கணும், எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி அப்படிலாம் யோசிச்சு எடுத்தீங்க அப்படி ஒரு படத்தை அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. மெயினாக பண்ண சொல்ல வேண்டியது ஸ்க்ரீன் ப்ளே. கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, இந்த கேமரா ஒர்க்குலாம் ஒவ்வொரு இயற்கை காட்சியெல்லாம் காமிச்சிருப்பா பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் கைஸ், நம்மளை அந்த ஒரு காலகட்டத்துக்கு வேற லெவல் அப்படியே கூட்டிகிட்டு போயிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இயற்கை காட்சியிலேயே வச்சு இந்த ஒரு படத்தை முடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது. நம்ம ஒரு கிராமத்துக்குள்ளே போய் வாழ்ந்தா எப்படி இருக்கும், இப்படி ஒரு கிராமத்தில் நம்ம வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த டேரக்டர் நீட்டாக அழகாக எடுத்து வச்சிருக்காப்புல. அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு படத்தில் இன்னொரு ஹீரோவாக நம்ம விவேக் பிரசன்னா, நான் ஒரு நடமாடும் பஞ்சர் பார்க்குற ஒரு ஆளாக இருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து அவர் எப்படி சொல்ற ஒரு வெகுளியான ஆளாக இருப்பாப்புல. அதை பார்க்கும்போது அவர் அவருக்குள்ளே இருக்கிற மனசுள்ள பிரச்சனைகள்லாம் ஒரு படத்துல இந்த பசங்கிட்ட வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டில் சொல்லுவாப்புல கைஸ். அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. இந்த ஒரு படத்தை எடுத்த டேரக்டர் நம்ம ஹரிகுமார் கண்டிப்பாக சொன்னேன், அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா ஒரு படத்தை எப்படிப்பா இப்படிலாம் ஒரு மனுஷன் யோசிச்சு எடுக்க முடியும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. நீட்டாக அழகா இந்த படத்தை வந்து சூப்பராக நமக்கு கொடுத்துருக்காப்புல. ஸோ அந்த நைன்டிஸ் காலகட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிரு. அந்த நாலு பசங்க பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்கும்போது அந்த நாலு பேருக்கு இப்படி சொல்ல ஒவ்வொரு ஆளுக்கு உனக்கு இந்த ஒரு கேரக்டர் இந்த ஒரு கேரக்டர்னு சொல்லிவிட்டு இந்த படத்தில் டேரக்டர் சூப்பராக அழகாக கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா இதில் குறும்புத்தனங்க தாங்க இதில் வேற லெவல். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. இந்த படத்தில் ஒவ்வொரு சின்ன பசங்களுக்கு ஒவ்வொரு குறும்புத்தனம் நீட்டாக அழகாக சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டேரக்டருக்கு கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். மெயினாக டைலாக் எவ்வளோ சீரியஸாக கேரக்டராக இருந்தாலும் நம்ம சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பானுங்க. ஒரு பக்கத்தில் பாட்டி இறந்துருச்சுன்னு சொல்லிவிட்டு திரும்பி திரும்பி பார்த்தா உயிரோட வர மாதிரி இருக்கு. ஆனால் பார்த்தா சோகமாக இருந்தாலும் அவங்க ஒரு பக்கத்தில் நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. இசையமைப்பாளர் நம்ம நம்ம புவனேஷ் செல்வநேசன் அப்படின்னு ஒரு இசையமைப்பாளர் இருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு பாட்டு இருக்கு, ஒரு பாட்டும் ஓரளவு பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. மித்தபடி பேக்ரவுண்டு ஸ்கோர்ல இருந்து எல்லாமே அழகாக பக்காவாக கொடுத்துருக்காப்புல. அப்புறம் அது நம்ம சினிமா ஃபோட்டோகிராஃபர் நம்ம கௌதம் வெங்கடேசன் இந்த இயற்கை காட்சியில நீட்டாக ஒரு கேமரா ஒர்க்கை போட்டு நீட்டாக அழகாக அமைச்சு கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். அந்த ஒரு வயசான ஒரு பாட்டி ஒன்று நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறது ரசிக்க முடியாது இருந்துச்சு. எப்படி சொல்ல ஒரு கிளாமர் படம் இந்த மாதிரி படத்தெல்லாம் வாயை பொளந்துக்கிட்டு பார்ப்போம். ஆனால் இந்த ஒரு படத்தை நம்ம கொண்டாட தவறோம். ஏன்னா கேட்டால் ஒரு படத்தில் தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு படமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சினிமாவை நம்ம ஓட்டு திட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்படி ஒரு படத்தை நம்ம கொண்டாட தவறிடுறோம். அதனால இந்த ஒரு படத்தை நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த ஒரு படத்தை மஸ்ட் வாட்சாக பாருங்க. நம்ம ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெஸ்ட் மூவினா இந்த ஒரு படத்தை நான் தாராளமாக சொல்லுவேன். நைன்டிஸ் காலகட்டத்தில் நம்மளை இழுத்துட்டு போயிடுவானுங்க. அந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ மஸ்ட் வாட்சான படம்.